ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீல் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட insurance, tax, FC, RC book கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபிங்க. TN 34 Tiruchengode நம்பரில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு அந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் கண்டிஷனாக இருக்குதுங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணால் இன்ஜின் கிரவுண்ட் நல்ல லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஷு தேய்மானம் குறைவாகி பின்னு புஷு லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்பு சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து சோக்காக இருந்ததுன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் குறைவாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. ஸ்டெப்லேஷனுடைய பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் நெட்டு பேட் நெட்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா ரெண்டுமே அடிபட்டுச்சுன்னா டோட்டலாக இன்னர் அவுட்டர் த்ரெட்டு டோட்டலாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் நெட்டு பேட் நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரோட இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 12,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரோட தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பூமியில வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இல்லைங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பக்கெட்னுடைய பின்னு பிசு, ஃப்ரண்ட் பூமினுடைய பின்னு பிசு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. பேக் பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து டோப் பிளேட் குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்புலையும் ஆயில் சீல் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் இல்லாமல். தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.